யாரோ ஒரு பையன் காதலிக்க ஆசைப்பட்டான். பஸ்ல பயணிக்க ஆரம்பிச்சான். அவளும் பஸ்ல தான் வந்தாங்க. ஆனா ஒரு நாள் அவள பைக்குல கூட்டினாலே காதல் எரிச்சு விட்டுச்சு. Main speech starts. வணக்கம் நண்பர்களே, காதல் காவியத்தை எழுத ஆரம்பிக்கிறேன். இந்த நாள், இந்த ரைடு, இந்த பொண்ணு எல்லாமே என வாழ்க்கைய மாற்றியது. கதை ஆரம்பம். நான் ஒரு சாதாரண பையன், சிட்டி லைஃப் பக்கம் வளர்ந்தவன். காலை 8:15ல பஸ்ஸஸ், மாலை 6:45ல வீடு. இதுதான் என் டைரி. ஆனா அந்த பஸ்ல வந்தவங்க அவள். அவள் பார்த்த முதல் நாள் பஸ்ஸஸின் உள்ளே ஒரு ரோஜா பூ பூத்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் நினைச்சே இல்ல. அந்த நாள் நம்ம இருவருக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் கொடுத்துச்சு. ஃப்ரெண்ட்ஷிப்லிருந்து ஸ்லோலி அதுவே ட்ரஸ்ட் ஆனது. ட்ரஸ்டிலிருந்து அட்ராக்ஷன். ஆனா ஒரு பையன் பொண்ணு ஃப்ரெண்ட்ஷிப் பப்ளிக்குக்கு கண்டிப்பா சஸ்பென்ஸ் மூவி மாதிரி தான். அடுத்த கட்டம் வாழ்க்கை பைக்கின் மீது திரும்பியது. ஒரு நாள் அவளோட அவசர வேலை, பஸ்ஸே கிடைக்கல. அந்த நாளே தான் எனக்கு நல்லதா ஒரு யூஸ்டு பைக் கிடைச்சிருந்தது. அவள பைக்குல கூட்டணுமா இல்லையா? நண்பர்களே, அந்த டிசிஷன் வாழ்க்கை முழுக்கவே டைரக்ஷனை மாற்றியது. நான் பைக் எடுத்தேன். அவள் பக்கம் பைக்க கொண்டு போயேன். நீ சேஃபா டிரைவ் பண்றேன்னு நம்பலாமா? அவளோ, சரி, ஆனா மெதுவா போ, டிராஃபிக்ல பயமா இருக்கு. அதுதான் அவள் உயிரபத்திரமா போக்கணும் என்பதாலே நான் அந்த ரோட்ல ராசி மாதிரி இல்ல, ஒரு பாடிகார்டு மாதிரி ஓட்டினேன். அந்த முதல் ரைடு மாறாத தருணம். எவ்ளோ சின்ன சின்ன விஷயங்கள், ஆனா எவ்ளோ பெரிய கனெக்ஷன். அவன் கையில் குளிர்ந்த காஃபி, அவள உச்சியில் பாயும் முடி, அவ கையில பிடிச்சிருந்த டைப்பன் பாக்ஸ், பைக்குல சுமந்த நேரம், என்னோட ஒவ்வொரு பார்வையும் அவள் புன்னகையோட கிளைமேக்ஸ். ஒரு நாளைக்கு ரைடு பண்ணது. அடுத்த நாள் கால், நாளையும் பைக்கு வந்துடலாமா? அதுதான் பஸ்ஸுக்கு பாய், லவ்க்கு ஹை சொன்ன நேரம். என் காதலின் கிளைமேக்ஸ் வரையறை பைக் ரைடு லவ் லெவல். அவளோட பைக் ரைடு அனுபவங்கள் நாளுக்கு நாள் டீப்பாயிடுச்சு. 1, மழையில ஓட்டினோம், தண்ணி விழுந்த இடத்துல சிரிச்சோம். 2, பசுமை கிராம வழியில காதல் காற்றோடு பயணமாடினோம். 3, பைக் டயர்ல பங்க்சர், ஆனா நம்ம காதல் பங்க்சர் ஆகல. 4, சில நேரம் மோசமான போக்குவரத்து, ஆனா நம்ம ரோட்டில சந்தேகமே இல்ல. நண்பர்களே, இதுல முக்கியமான விஷயம், லவ் இற்கான வழி பைக்கா இல்ல, பையனோட பிஹேவியர் தான். அவள் கேரளா ட்ரிப்புக்கு பைக் ஓட்டினேன். அது கனவுல கூட வந்ததில்ல. அவள் பர்த்டேக்கு பைக்குல தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட், ஒரு பூவும் ஒரு குஞ்சு டாட்ஸ். அவளுக்கு கோபம் வந்தா பைக்குல சைலண்ட் ட்ரிப். நான் பேசாம காற்றோட பேச சொல்லிவிட்டேன். அவள் கவலையில இருந்தா லாங் ரைட்ல அவள் மௌனத்தை மியூசிக்கா மாற்றினேன். அவள் சொல்லும் வார்த்தை என் விக்டரி பேட்ஜ். ஒரு நாள் அவ சொன்னா, நீ டிரைவ் பண்ற போதுதான் எனக்கு சேஃபா இருக்கு போலிருக்கு, நீ இல்லாம நான் ஒரு காலி சாட் மாதிரி. அந்த வார்த்தை என்ன பைக்குல ஏத்துச்சு. ஆனா என் மனசுல தூக்கியது லவ்வை. Friend zone versus lover zone, bike தான் மயம். நண்பர்களே, நம்ம கதை எங்க போயிடுச்சு தெரியுமா? ஒரு நாள் அவ பர்த்டேல அவ பாட்டி வீட்டுக்கு ரைட்டு, 100 கிலோமீட்டர் லாங் ரைடு. அவ தலையில கை வச்சு தூங்கிட்டா. நான் பைக் ஓட்டினேன். என் மனசு ஓடுனது. இவங்க என் ஃபியூச்சரா இருக்கும் போல. அந்த நாள் தான் ப்ரொபோஸ் பண்ணிட்டேன். ரோட்ல இல்ல, கடைசி லீவுல ஹோம் சும்மா விட்டப்பற நீ பஸ்ஸை விட்டுட்ட. என் பைக்குல ஏறினதால தான் நம்ம காதலும் ஏறிச்சு. நீ ரெடியா? அவ ஒரு நிமிஷம் நிம்மதியா பார்த்தா. ரெடியா? நான் அவனாலே ஓகே சொன்னேன். அதே நாளே என்ன காதல் ரைடு ஆரம்பிச்சு. இதுதான் bike ride shares love ride. Bike ride நம்ம இருவருக்குள்ள காதலுக்கு ஒரு மீடியம் மாதிரி இருந்தது. நான் அவள மனசுக்கு நெருக்கமா வந்தேன். கைகோரிய காற்று, தோளில் வைக்கப்படும் அவள நிம்மதியான நம்பிக்கை எல்லாமே எனக்கு ஒரு லைஃப் டைம் பாண்டாக மாறிச்சு. அந்த பையன் இப்போ என்ன சொல்றார் தெரியுமா? நான் ஒரு பைக்கை வாங்கல, நான் ஒரு நெஞ்சை கொண்டு ஓட்டியேன். அவள் நம்பிச்சா, நீங்கெல்லாம் காதலிச்சா. ஃபைனல் பஞ்ச் க்ளோசர். இனி என் ரைட்டு அவளோட தான். ரெயின், பெயின், லேன் எல்லாமே காதல் தான். பஸ்ஸுல காதலுக்கு ஸ்பேஸ் இல்ல. ஆனா பைக்குல விண்ணை கூட தொட முடியுது. அதனால நண்பர்களே, பைக் இல்லனா பரவாயில்ல, அவளை நம்பிக்கையோடு எடுத்துக்கோங்க. உங்க ரைடு ஆட்டோமேட்டிக் லவ் சக்சஸ் ஆகும். END card. Like, share, subscribe. நம்ம கதை பிடிச்சிருந்தா உங்க லவ் ரைடையும் கமெண்ட்ல போடுங்க. நம்ம யூடியூப்ல வரும் அடுத்த வீடியோ காதல் பிரேக்கப் ஸ்டைல், பைக் இல்லாமல் காத்திருந்தவன் கதையா? அது வரைக்கும் பைக் ஓட்டுங்க, காதலிக்குங்க. உண்மையா இருந்தா லவ்வரோட ரைடு லைஃப் டைமே ரிலேஷன்ஷிப் ஆகும்.